ஏகஜகேஸ்வரன் என்னை விட உலகில் சாபாஷ். ஏகஜகேஸ்வரன் என்னை விட உலகில் இருக்கின்றார் இல்லை. சரி, சபாஷ்.
ஏகசத்தேஸ்வரன் என்னை யாருலகில்.
ஐயோ,
வெற்றி வெற்றி வெற்றி.
வெற்றிவேல் வெற்றி.
அன்னை சொன்ன பிரகாரம் நூறு நூறு மணலை கொண்டு வந்து சிறைச்சாலையை வைத்திருக்கின்றேன்.
ம் ஏ வைத்து விட்டோம்.
விடுவதற்குள்ளாக அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து நூறு மணல் பலி கொடுத்தால் அஷ்டமா சித்தியை நான் பெற்று விடுவேன்.
ஏ ம் ம் ஆமா.
அதற்காக விழாவுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்.
ஏ ஆ தயார். ம் என்ன
டேய், இங்க வா. அதாவது நாட்டு மக்கள் என்ன சொல்லுவார்கள்?
என்ன சொல்லுவாங்க?
நூறு மன்னர்களை கொண்டு வந்து நரபலி கொடுத்தால்
படுபாவி கொல்லாம கொள்றானே.
படுபாவி. எவன் எந்த பட்டயத்தாலும் எடுக்கலாம். உலகத்தில் ஊரில் பொதுவாகவே இருக்கிறாகட்டும், இல்லாதவட்டும், நடுத்தரமாக இருக்கிறாகட்டும், படுபாவி என்ற பட்டை எவனும் எடுக்கக்கூடாது.
ஏ இருக்கக்கூடாது.
அதனால் அந்த படுபாவின் மக்கள் என்னை கூட்டினால் எனக்கு என்னாகும்?
ம் ம் ஆ ஆமாங்க.
மன கஷ்டம் ஏற்படும். அதனால் இப்படி செய்தால் என்ன?
ஆ என்ன?
மக்களின் மனதை திசை திருப்ப வேண்டும்.
சரி சரி, ஒரு குவார்டர் ஒரு பிரியாணி கொடுத்தோம்.
அதுவும் கொடு.
ம் அப்பயும் மனசு மாறாது.
மாறவில்லை என்றால் இலவசத்தை அள்ளி கொடு.
ஆ ஆ ஆ ஆ இலவசமாக வாரி வாரி கொடுப்போம்.
யார் எதை கேட்டாலும். டேய், அதாவது புராண காலத்திலே ஜராசந்தன் ஆட்சியிலே ஏற்பட்டதுதான் அந்த.
ஆ ம் ம் இன்னமும் நடக்குது.
ஆமா, இப்பயோ இன்னும் டிவி கொடுப்பாங்க, மிக்சி கொடுப்பாங்க, கிரைண்டர் கொடுப்பாங்க.
ஆ ஆ ம் ஆ ஆ
இது கொடுத்து கொடுத்து மக்களை ஏமாற்றி அங்கு அரசபையிலே அரசாட்சியில் அமைகிறது.
ஆ ம் சரி.
அதுபோல் இன்று நீ இப்ப தண்டோரா போடு.
ம் அதாவது
ஜராசந்தன் இச்சாதானம் வழங்குகின்றார்.
அதாவது என்னவென்றால்
யார் எதை கேட்டாலும் வாரி வழங்குகின்றார். இச்சாதானம் என்ன தெரியுமா?
ஆ
தானங்கள் எத்தனையோ தானம் இருக்கிறது.
ம்
இச்சாதானம் என்ன தெரியுமாடா ஐயா?
என்னது
யார் எதை கேட்டாலும் இல்லைன்னு மட்டும் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அப்ப தானம் சொல்லு, போடு தண்டோரா போடு.
ம் அதாவது ஜராசந்தன் மன்னன் என்ன பண்ண வர்றானா?
ஏய் ஜெகாராம, என்னடா பையா, என்னடா காலங்கத்தால் குழப்புறது?
அப்பா அப்பா, ஹரி ஓ ஹரி நாராயணா, ஹரி ஓ ஹரி நாராயணா. அரிசி வேண்டும், பருப்பு வேண்டும், அதற்கு தகுந்த நிவா வேண்டும், இஞ்சி கத்திரி காய் வேண்டும். ஹரி ஓ ஹரி நாராயணா.
ஒன்றும் காணும்.
மாமன் மச்சானா நீ கூட இப்ப நீ பிராமண, நீ பிராமண, நான் பிராமணன்.
சரி. ஏய், ஆ
வாங்கானோ போங்கானோ.
இங்க கொட்டாயில ஒன்றும் காணும் அப்படின்னு சொல்லணும்.
ஐயோ, ஏமாச்சான மாதிரி பண்ற நீ.
ஏன் என்ன
ஐயர் பாஷையில் பேசுனியா?
இன்னும் உள்ளே நம்ம போகல, வெளியே மட்டும்தானே இருக்கிறோம்.
இங்க பாத்தியா? சரி, நாம் யாச்சம் கேட்கலாம் என்று பார்த்தால் மது சுவர் தாவிட்டு பூட்டி வச்சுக்கிறாங்க.
ஆ சரி. ஆ ஆ
எப்படி போறது? அதான் எனக்கு குழப்பமாக்குது.
இதானே மாமா, என்னை பற்றி உனக்கு தெரியாது.
ஆ ஆ கண்டிப்பா.
இப்போ பாரு, இந்த முதல் சவுறு தானே
ஆ ஆ ஐ அட சாபாஷ், போலாமா?
வழி விட்டுதா?
ஆ பாப்போம்.
போங்க.
ஐயா,
ஓம் தேவதேவம் சுக்லமர்தம் சசிவர்ணம்
ஆஹா ஓ ஹோ ஹோ ஹோ.
கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுத்தரி பசுவை வாசனா லாபம்.
இது இது பசு வாசனை லாபமா?
ஏமாச்சா, இது எந்த கிரந்தத்தை வந்தது?
ஏதோ ஒண்ணு.
ஆமா, நாங்க தெரியாதவன் தானே
ஆஹா ஓஹோ ஹோ. சசி வரணும், பசி வரணும், அவங்க பாப்பா புஷ்பலதா வரணுமா?
ஐயா.
ஆ ஆ தாங்கள் இல்லை, பக்கத்தில் ஏரிக்கிற
தாங்கள் யாரோ? ஐயோ, நீங்கள் யாரோ?
நீங்க ரெண்டு பேரும்
நாங்களா? நாங்கள் இருக்கிறதே இந்த காவலர்
ஆறு நீங்க
நீ யார்? நீ
ஆர்னியில் பக்கத்தில் பேரணி.
ஐயோ, நீங்க யாரு?
ஆ
ஏன் இந்த மாதிரி ஏற்க மராஜி கேட்கறது?
நோக்கு ஒன்றும் புரியவில்லை.
நோக்க நாக்கா.
ஐயோ, நாக்கு மூக்குன்றாரு.
ஆ
அம்மா பாஷை தெரிஞ்சு வச்சுக்கிறான்.
என்ன என் உருவ என் உருவத்தை காட்டணுமா?
ஏன் நீ மாட்டிக்க போற? சும்மா ஏறா. ஆ இரு, அது காட்ட நேரம் வரும், அப்ப காட்டுவோம்.
நான் தாங்க
ஐயா, நாங்கள் ஏழை பிராமணன், எந்த வேலையும் செய்ய முடியாத பாவிகளுக்கு பசி பசி.
ஆ இங்கே வர காரணம் ஆ
யாரோ தெரியவில்லை, தண்டாரா போட்டார்கள்.
ஆ ம் அந்த வழி கண்டுபிடிச்சி வந்துட்டீங்க.
அதை கேட்ட உடனே சரி, இந்த நாட்டுக்கு போனோம்னா நம்ம
ஆ
நாங்க வடக்கே குண்டம்
பசி அடங்கும்.
உண்டோம்.
வடக்கே வெகு தூரத்தில் குண்டம்.
ஆ ஆ ம் ஆ ஆ வந்துக்கிறீங்களா முண்டங்களா?
நாங்க கேள்விப்பட்டு ஓடு ஓடி வந்திருக்கிறோம். குண்டத்திலிருந்து வந்துக்கிறோம்.
ஆ நான் என்ன சொல்றேன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ உங்களுக்கு என்ன தேவை?
நீ ஒன்றும் சொல்ல தேவை ஜெயபால. ஆ
உங்களுக்கு பசி, பசி கொடுமா என்ன வேணும் கேளுங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
நான் தரேன்.
சிறுங்கோடல் பெருங்கோடல் பாதிக்குது.
ஐயா,
பாதிக்கிட்டு ஏன் அந்த அளவுக்கு சரக்கு கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றது.
ஐயோ பசி அண்ணாகத்தை படுக்குன்னு அர்த்தகம் பழகுது.
பசி வந்து அண்ணாங்க.
இந்த மாதிரி விவகாரம்லாம் வேற பேசி மாட்டி போறாங்க.
நோக்கு புரியவில்லை.
நான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது உங்களுக்கு
என்ன
ஐயா, யாச்சகம் கேட்பதற்கு அவர் சராசந்த கிரந்தத்தை தான் நான் கேட்கணும்.
பசி, ம் அதனால உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நான் தரேன்.
அத
நீ நீ போயிட்டு
ஆ உங்களுக்கு என்ன வெண்டை பிஞ்சு, கெண்டை குஞ்சு, ஆ கருவாடு.
அதெல்லாம் வேணாம் ஐயா, அதெல்லாம் சாப்பிட்டு
கருவாடா
ஆ
சாப்பிட்டு சலிச்சு போச்சு.
இல்ல, நம்ம எப்ப சாப்பிட்டு சளிச்சு போச்சு?
ஏம்மா ஒரு டீ உண்மை கெண்டை குஞ்சு நான் போருமா?
கண்ட கொஞ்சியா? சரி நோ.
வெண்டை வெண்டை பிஞ்சு
ஆ ஆ
ஆ பச்சரிசி, அவித்திக்கீரை இதெல்லாம் தேவையா?
ஐயா, அந்த மாதிரி காசு. ஆமா, அது இல்லாம முக்கியமா அவர் பார்க்கணும்.
ஆ சரி, அவரை பார்க்கணும்.
அவர்கிட்ட தான் தான தர்மம் வாங்கணும்.
சரி வருவோம்.
நீ கேட்டா நீ கொடுப்ப, உன் கையால வாங்கக்கூடாது.
ஐயா ஐயா, யாரோ ஏசங்க எது வந்திருக்காங்க ஐயா உங்களுக்கு.
என்னடா பிராமணர்கள் முற்பயிரா முற்பகல் பிற்பகல் என்று இருக்கின்றது.
ஆமா, ஏழு அந்தவர்கள். ம் ம்
முற்பகலே நாம் தானத்தை செய்து விட்டோம், எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம் ம்
கோட்டை கதவை தாளிட்டு விட்டாச்சு.
ம் எப்படி வந்து எப்படி?
இது பிற்பகலை செய்து பத்து ஒரு கிள்ளி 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 தெரிக்க மாட்டியே நீ.
ஆமா, ஐயோ நான் எதுவும் மாட்டேன். இந்த வராங்க, எப்படி வருவாங்க? எனக்கு ஒரு சந்தேகம்.
சரி, சுபதேவி குளிச்சு வந்திருக்கிறது.
ஐயா பசியின் கொடுமையானது.
அவன் பசிடடி. சரி, என்ன வேணும் கேட்டு கொடு.
ஐயா,
ஏ ராபிச்ச என்ன ஐயா நீங்க?
சிறுங்கோடல் பெருங்கோடல் பால்
பிராமணர்களே வாருங்கள், பயப்படாதீங்க.
ம் பாருங்க பாருங்க பாருங்க.
வணங்குகிறேன் ஐயா.
இச்சாதானம் வணங்குகின்றேன்.
ஆமா ஐயா, இதை போல நிறைய இடத்துல சொல்றாங்க,
உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேள் தருகிறேன்.
ம் ம் ம்
கடைசியில் ஏமாற்றி விடுவார்கள். ஆகையால நான் மனமிட்டு கேட்க வேண்டும் என்றால் எதை கேட்டாலும் சத்தியமா தர என்று ஒரு சின்ன சத்தியம் செய்யுங்க.
ம்
ஏய் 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 இருடா,
யாரு யாரு யாரு?
சத்தியம். இவர் ஆமா ஆமாம்.
இவர்கிட்ட சத்தியமா? அவரை பார்த்து நாட்டுக்கே
ம்
இங்க வாடா, இங்க வாடா,
மகாராஜா, அவரை பார்த்து சத்தியம் கேட்குறியா?
எங்க வாடா.
சத்தியம் என்ன அப்படின்னு அவர் இழிச்சு வேணா,
ஏய் ஏய்
யார் நாங்கள் சொல்லுமா?
அவரை இழிச்சு வேணா சத்தியம் கேட்குறீங்க?
இரு, ஏன் கேட்குறேன்னா
இல்லை இல்லை புறம்போக்கா,
சரி,
அப்படி நாங்கள்
இல்லை கரப்போக்கா,
அப்படி சொல்லுங்கய்யா.
அப்படி நாங்கள் அப்படி நாங்கள் சொல் அப்படின்னு நாங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்
உதவித்த பேமானியா, முடிச்ச வைக்கா, மொல்ல மாதிரியா, திருட்டு பையனா, இல்லை அயோக்கிய பையனா?
ஏய்
ஏசுக்காரங்களா இல்லையா?
இத என்னையா ஏசுகா ஓ பசி இருக்கா அப்ப சத்தியம் கேட்குறா?
பசியுடைய கொடுமை ஐயா.
ஏண்டா நான் இப்போ முல்லை மாதிரி முடிச்சு மாதிரிடா நான்.
ஒரு நாட்டுக்கு போ
ஏன்டா
அவர் நீங்க சத்தியம் கேட்குறீங்க?
சத்தியம் இல்லை.
ஆனால் உதவித்த பேமானியா கூட இருக்கிட்டியா?
ஒரு இங்க நம்ம எப்ப சொன்னோம்?
யாரு நான்?
அவர் போய் நீங்க சத்தியம் கேட்கலாமா?
ஏய் யார்கிட்ட உதவி தப்பா நீ?
சொல்லுவாங்க, ஊரை பொறுத்த ராஜாவுக்கு
ஊதி கொடுத்தமா மந்திரி
ஆனா உதவிட்டு திருட்டு பையனா கூட இருக்கட்டும், அவர் போய் நீ சத்தியம் கேட்கலாமா?
ஏன்டா டேய் பார்க்கலங்க வாடா.
அவர் யாரு?
ஏய் ஏய் இப்படி வாடா, இப்படி வாடா, எங்க வாடா,
அவர் யாரு? ஒரு பெடிஸ்டாதிபதி. அவரை பார்த்து சத்தியம் கேட்குறீங்க?
எங்க வாடா, எங்க வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வாடா, இப்படி வாடா, இப்படி வாடா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வாடா,
அப்பேற்பட்ட கரம்போக அவரு. அவரு போய் சத்தியம் கேட்குறீங்க?
கூட ஏன் வரீங்க?
என்ன எங்க கூட வரீங்கண்ணா?
எப்படி வாடா.
நோக்கு ஒன்றும் புரியல, அங்க போங்க.
ஆ
ஏய் ஏய் யார் கரப்போக்கு?
எதுக்கு?
யார் கரப்போக்கு?
ஆ இல்ல அப்பேற்பட்ட ஓதித்த லக்காடியா
யார் கரப்போக்கு? ஏய் யார் வா? ஏய் நீ போய் நீ ஏன்டா? ஏய் பிராமண பசங்களா போய் போய் அவன்கிட்ட போய் கேட்குறீங்க.
இல்லையா?
சத்தியம் ஒண்ணுதானே கேட்டோம்.
ஆட உதவித்த பேமானியா கூட இருக்கிறீங்கம்மா.
ஏய் ஏய் அப்புறம் அடிப்பேன் நான்.
சத்தியம் கேட்கலாமா?
ஏய் மேலே அடிப்பேன்.
ஆ
ஏய் மேலே அடிப்பேன் பையன், மேலே அடிப்பேன்.
ஐயா, எங்களுக்காக நீ ஏன்
ஐயா நீங்க கோச்சிக்காதீங்க.
ஆ ம் ஆ
ஒரு நாட்டுக்கு போனோம், அந்த நாட்டு மன்னர் நீங்க எதை கேட்டாலும் நாங்க தரேன்னு சொல்லிட்டு ஏமாந்த பேர் வழி.
ஆ ஏமாந்த அதுக்கு சத்தியம் கேட்கறதா?
ம்
அதனால அவரை மாதிரி இவரு சொல்லிட்ட போறாருன்னா நாங்க
ஆ
ஏய் ஏய் ஏய்
சத்தியம் கேட்கறோம்.
அவரு பேர்
இவ்வளவு திருடன்ல திருடன், கடகால் திருடனுவா நான் கொடுக்கின்றேன் என்று.
நீங்க அவரு பெருமை எனக்கு, அவர் பெருமை எனக்கு தான் தெரியும்.
ம்
தெரியுதா?
என்ன பெருமை
இன்னைக்கும் ஒருத்தன் தேடிக்கிறான்.
என்ன?
ஆ ஆனா சேராட்டு பக்கம் போக மாட்டாங்க,
அப்படியா?
ஏன் ஏன்
போகவே மாட்டாங்க.
ஏய் விவரத்தை சொல்ற தெரிஞ்சுக்கிட்டோம்.
எதுக்கு இந்த பிராமணர்களை தெரிஞ்சுக்க கூடாதா?
ஆ
டேய் டேய் சும்மாறா, சும்மா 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 சும்மா.
மனசுல வச்சு புழுங்கலாம்.
இல்ல
டேய் டேய் சும்மாறா, நீ வாய் பண்ணி சும்மாறா.
சத்தியம் சத்தியம் செய்ய
சரி.
நீ என்ன கேட்குற? நீ சும்மா இருக்கிறது என்ன கேட்குற?
ஆ ஒரு எம்சி குவார்டர் இருந்தால் போதும்.
வாங்கி தராங்க போய் வா.
எங்க கோயில்சாமி கோயில்சாமி இருக்காளா?
சத்தியம். ஏய் ஏண்டா சத்தியம் கேட்குறான்? ஏய் கோன்சாமியா இப்போ தாண்டா ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு போயிருந்தாரு.
அவரு என்கிட்ட என்னது, அவரு எனக்கு இரநூறுபா கொடுத்தாரு, என்கிட்ட இருந்து ஐநூறுரூவா வாங்கி போய்க்கிறாருப்பா.
ஆ ஆ
அதுதான் எங்களுக்கு கொடுத்தாரா?
வாழ்க
கூட வந்த கூட வந்தவனுக்கு சரக்கு வாங்கி கொடு காசு இல்லையா?
வாழ்க வாழ்க வாழ்க.
வாங்கிட்டேன்.
ஏய் சத்தியம் கொடுக்கலாமா? சத்தியம் பண்ணலாமா?
சத்தியமா?
ஐயா
இருடா பையா,
நான் எப்படி?
பசி.
உன்னை கேட்குறேன், சத்தியம் பண்ணலாமா?
ஆ ஏ சத்தியம் சத்தியம் தானே செய்யுங்க.
சரி பிராமணர்களே, இதோ நீங்கள் எதை கேட்டாலும் தருகிறேன்.
என்ன ஆ ம் நான் என்ன சொல்றேன்னா
புடுங்குற போய் சொல்றான்.
ஐயோ, காரியத்தை கெட்டு வந்தானா?
பயிறு புள்ள சொல்றேன்.
சத்தியம் பண்ண தருகிறேன். நீ சொல்றா, சொல்றா சொல்றா.
ஏன்பா ஏன் நேரம் ஆகி போச்சுப்பா.
இல்லை இல்லை, நேரம் ஆகட்டும், நேரம் ஆனாலும் ஆகட்டும்.
சத்தியம் தானே ஏங்க சத்தியம் தானே பண்ண போறீங்க?
ஓ
ஆமாம், நீ தாண்டா கேட்கணும்.
பண்ணுங்க. நீ பண்ணுங்க.
நம்ப நம்பலாமா ஒன்று?
இன்னதே என்ன நம்பு, உனக்கு வரும் தெம்பு, இல்லைன்னா கால்பாறையை விட்டு நெம்பு.
ம் ம்
ஏன்பா என்ன குறை இருக்குது உங்க நாட்டுல?
நம்பிடுறேன்டா. ஆமாம்,
எல்லா வசதியும் இருக்குது.
ஆ அப்புறம் ஏன் தாங்கிறாரு
ஆமா.
ஐயா?
யார் தாயங்கிறது?
கேப்பார் பேச்சு கேட்டா நீங்க தான்.
காவலனை கேட்கணும், இவனை கேட்கணும்.
ஆ
ஆ, உங்களை எதை கேட்டாலும் நான் தருகிறேன்.
நான் என்ன சொல்றேன்னா
ஐயோ
என்ன ஐயோ நீங்களா
காலங்காத்தால ஏன்டா என் வாயில?
அவரு மாடிக்கு தூங்கிட்டு போறாரா? ஏன்டா
அவரு அந்த மேடை நல்லா இருக்கு குடிக்கலையா?
ம் பின்ன எனக்கு ஒன்று.
ஆ சத்தியம் பண்ண போறீங்க, சரி பண்ணுங்க.
ஆமாம், பண்ணலாமா?
அம்மா சத்தியமும் பத்தியமும் ஒண்ணுன்னுவாங்க.
ஐயா? ஏன் ஏன் அங்க கேளுங்க கேளுங்க.
சரி, எதை கேட்டாலும் தருகிறேன்.
நான் என்ன சொல்
என்ன சொல்ற நீ? என்னடா சொல்ற?
சத்தியம் பண்ண போறீங்க, சரி பண்ணுங்க.
ஆமா, நீ சொன்ன நம்பாத. இறங்கி போ, நான் கேட்க மாட்டேன்.
ஆமா, நான் என் உருவத்தை காட்டவா
எங்க வா, ஏ பிராமண, அங்க வா, இங்க வா.
இரு இரு
சத்தியமா தரமா? என்ன வேணும்?
எனக்கு?
என்னடா வேணும்?
ஐயா
இல்ல இல்ல, நீ இல்லை, அவன் கேட்கட்டான்.
இரு ஐயா, நீங்க நாட்டுக்கு முந்திரியா?
என்ன வேணும்?
முந்திரி மந்திரி என்ன?
முந்திரியில பலாப்பழம்.
இல்ல மகாராஜா எதை கேட்டாலும் சத்தியம் தரணும் சத்தியம் செய்தாரு.
ஆ
ஐயா
ஆ ஆ ஆ
கூடவே இருக்கிறீங்க, உடல உயிருமா? ஆகையால நீங்களும் ஒரு சின்ன சத்தியம் செய்தாக்கா
யார் நான் யார்கிட்ட நகுது? நான் என்ன சத்தியம் பண்ணணும்?
இல்ல
அவர் சத்தியம் பண்ண அவரோட வச்சுக்கோங்க.
எதை கேட்டால் சத்தியம்.
உங்க எது
ஏன் சேரனை தவிர அது முத்தெல்லாம் கொடுத்து இங்க தவிர ஆ அதோட சரி விடு போ.
நான் என்ன சொல்றேன்னா அவர் சத்தியத்தோட விடு, என் சத்தியம் என்ன கிடையாது? ஆ
நீ அவர்கிட்ட
ஏய்
அப்ப நான் பண்ணி
நீ உனக்கு விருப்பம் இல்லை
ஏய் பிராமணர்களே,
ஆகணுமா?
பண்ணிதான். ஆமா பேச்சு அவரு முடிச்சாரு, அவரே கொடுத்துட்டு போக உனக்கு என்னப்பா?
அவ அவர் பண்ணிட்டாரா? அப்படியா?
ஆ
ஐயா நீங்க எதை கேட்டாலும் தரேன், இல்லைன்னு சொல்லல.
அதான் சரி.
ஆனா என் பொண்டாட்டி தவிர நீங்க எதை கேட்டாலும் தரேன்.
ஆ அதான்டா சரி.
டேய் டேய், யாருமா?
சரி.
அப்ப நான் எதுக்கு இருக்கேன்? நான் எதுக்கு ஆண்டவன் நான்?
ஆ? அப்ப நீ
ஓ பொண்டாட்டி
ஓய்,
எதை எதை கேட்டாலும் சத்தியம் பண்ணுன்னு சொல்லிட்டுல, அப்ப உன் பொண்டாட்டி கேட்கற, அப்ப பூட்டி குடிப்பியா?
ஆமா, அப்ப அவனை
எத்தனையோ
அப்ப உன் பொண்டாட்டி கேட்டா பூட்டி
கேட்பானுவோ.
மந்திரி பார்த்துட்டு
யார் இருடா, அவனை கேட்பானுவோ.
குடிப்பியா? ஆ
அப்பா
கேட்க சொல்லு பாப்போம்.
எது?
தம்பி, நான் இல்ல
ஆ ஏன் நான் வகுத்து சோத்துறேங்க,
அப்ப இதெல்லாம் அப்படி
அப்ப நான்
அவர் பிய புண்ணா குணம் துண்ணுவாரு.
நானாண்டா பையா? டேய்
எதை நம்ப முடியும்? நம்ப முடியாது.
ஐயா
திடீர்னு என் பொண்டாட்டி வந்து கேட்டு நான் என்ன பண்ணிட்டேன் நேரத்துக்கு?
கேட்டுட்டா
ஏய்
ஆ
அப்படியே நாங்க கேட்டாலும் இந்த பசியில் கொடுமையை போய் அங்க போய் பண்ண முடியுமா?
பெரிய கொடுமையா வந்துக்கிறோம், நீ என்ன பண்ணுன்னு எங்களுக்கு தெரியாது.
ஏய், ஏண்டா இவனை கேட்டாலும் கேட்பானுடா பையன், அவன் நம்பி
ஆ
ஐயா ஐயா
வாய போடக்கூடாதுடா.
ம்
நான் கேட்கலாமா?
அப்ப இனிமேட்டு உன் பிரகாரம் பொண்டாட்டி தவிர எல்லாரும் தரணும்னு
நீங்க கேட்டுக்க. ஆ
ஐயா நிக்கிறதுக்கு நாடி கூட இல்லை ஐயா.
சொல்லிடுறேன்டா.
கேட்கலாமா?
என்ன வேணும்?
கேட்கலாமா?
என்ன வேண்டும்?
எனக்கு மான மாளிகை கோட கோபுரம் எதுவும் எனக்கு தேவையில்லை.
ம்
உன் உயிரை தானமாக கொடு.
ஏய், நான் நினைத்தது சரியாக போய்விட்டது. ஏ பிராமண பயல்களா, டேய் என் உயிரை கேட்கறானுடா, என் உயிரை கேட்கறானுடா,
ம் ம் ஏங்க பிராமண பசங்க உயிரை கேட்குறான்னா எவ்வளோ பெரிய ஆள் இருக்கும்.
டேய் உயிரை கேட்கறானா, டேய் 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 இரு, உயிரை கேட்கின்றான்.
ஒரு சொட்டு ரத்தத்தை பார்த்தாலும் ஆ ஆ
நான் எதை கேட்டாலும் தருவதாக சொல்லிட்டேன்.
ம் ஆமாம் ஆ ஆ ம்
ஆனா கேட்டதை கொடுக்கணும் இல்லை, என் உயிரை நான் கொடுக்குறேன். தரண்டா, முடிந்தால் என் யுத்தத்திலே வேண்டி என் உயிரை எடுத்து சொல்லு. இப்படி வாங்கடா, இப்படி
சராசந்தா
வா வா அவன் போ.
வாங்கடா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வாடா, இப்படி.
சராசந்தா, என்னை யாரு கேட்டாயே?
ஏய் இருடா, அப்படி வா, அவசரப்படாதீங்க. என்ன டேய் தம்பி, டேய் இவர்கள் யுத்தம் கேட்கின்றார்கள் என்றால் இவர்கள் ஒரு துளி உதத்தை, அதாவது
ம் ஆ ம்
நான் தான்
நான் சரிநிகர் சமமானவனோடு தான் யுத்தம் செய்வேன், கோழைகளோடு யுத்தம் செய்ய மாட்டேன்.
ம் சரி.
அவன் பலத்தை பரிசோதிக்கணும். இங்க வாடா, கையை காட்டு,
ஐயா, நிற்கிறது கூட நாடி இல்லை ஐயா.
வா, கையை காட்டு.
ஆடு பூரா ஆடு.
டேய்
இந்நேரம் மூஞ்ச திருப்பிட்டு இருப்பாங்க அவன்.
ம் டேய் இவன் இருக்கான் ஓரளவு.
என்ன?
இவன் கதைபிடித்த கை போல் கர காப்பேறி இருக்கின்றது இவன் கரம்.
ம் ஆ
இவன் இருக்கலாம் ஒரு பக்கம். ஹாய், உன் கையை காட்டு, காட்டுறா உன் கைய. டேய் புரியா புரியா, டேய் புரியா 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 புரியா. ஆ
என்ன ஆடுறாங்கம்மா?
இருடா, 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 ஆடா.
ஐயா என்ன ஆடுறாங்க? ஐயோ ஐயோ ஐயோ.
டேய் புரியா புரியா. ஆட சை, கரமாடா இது.
என்ன
ஆடு மாடுகளை மேய்ப்பவன் கையிலே கம்பெடுத்தால் எப்படி காப்பியருமோ அது போல் இருக்கின்றது. சரி போகட்டும், எவனா நமக்கு என்ன?
எவனா இருந்த?
ஆனால் ஒன்று,
என்ன?
என்ன
பிராமணனாக இருந்தால் ஒரு துளி உதயத்தை கண்டால் ஒரு கால தூரம் ஓடுவார்கள்.
ம் ஆமா.
இவர்கள் யுத்தத்துக்கு வருகின்றார்கள் என்றால் இவர்கள் பிராமணர்களா அல்லது சத்திரர்களா?
ம் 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 ஏய்
வேஷ கலைங்கடா.
அப்படியா?
ஏம்பா, ஏ வேஸ்ட்டை கழிச்சிட்டு போங்கய்யா.
சராசந்தா ராசம் கட்டுறா யார் அம்பம் பண்ணுறது?
ஆ கோவிந்தசாமி கோவிந்தன் இருக்காப்புல போ.
யார் காசு கொடுத்து? ஓ அப்படியா?
கோவிந்தசாமி எவ்வளோ காசு பார்த்து பாரு. வேஸ்ட்டை கழிச்சு போயப்பா, சீனில் அவரு போயப்பா, ஏந்திருப்பா ஏந்திருப்பா.
டேய் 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 டேய், அது
அவர்கிட்ட வேஸ்ட்டை கழிச்சு விட்டு ஏந்திருப்பா. ஏன்பா ஒட்டி கேட்டுங்க ஏங்க ஏந்திரு
யாரவன்? இவனு வேஷ கலைக்கு சொன்னா.
ஏன் ஊர்ல எதுவோ யார் உதவாங்க? காசு கொடுக்குறாங்க.
ஆ
ஒரு நாள் நடத்தினாக்க உதவி கொடுப்பாங்களா?
என்ன நான் ஒன்றா ஒரு அரை மணி நேரம் நடத்திங்க அதானா?
ஆமா, அது முடியணுமே இல்ல.
அதை நான் பார்த்துக்கிறேன்.
அப்படியா?
ஆ
சராசந்தா வருவது வந்தே தீரும், வாராது வாராதப்பா அருமை சேர் மகதமன்னா அந்த நாள் நாங்கள் இல்லை.
அந்த இல்லையா?
வலி உள்ள கிருஷ்ணராஜன் யுவராஜன் இவனேவா.
ஐயா?
இதோ பார், நான் யாரு வந்துட்டேன்?
வருகிறான் பத்தியா, ஆளோட வந்திருக்கான்டா ஏய், என்ன உன் ஆளாவா?
ம் டேய் டேய் டேய்
எங்க வரான் பாரு, என்கிட்ட ஒன்பத்தி ரெண்டு பதினெட்டு முறை உதவ வாங்கிக்கணும் ஓடன பையன் இவன்.
ஆ ஆ
அவரு
திறமை இருந்தா டேய் டேய் உன் உன் வீரத்தை வெண்ணிடம் காட்டு.
ஏய்
யாரு இது
காட்டுகிறேன். ஏய் பீமா,
இந்த கையை பார்த்து இவன் ஒரு சுமார் இருக்கலாம்.
யார் நீ?
பீமசேனன் என்ன?
இங்க வா அப்படி கிட்ட வா, மூஞ்ச காட்டு.
ஆ,
ஏய், முதல்ல இருந்து என் கூட பவுனு காட்டி இப்போ வந்து பீமா நீ
அது என்னுடைய தம்பி.
ஆ டப்பாவில் மை இருக்குதா இல்லையா?
என்ன?
ஆ ஆ யார் அவனா?
யாரவன்?
ஏய் வராங்க.
என்ன?
ஏய் பீமா, இது நீயா நானா? ஏய் பார்த்தா சின்ன பூச்சடா நீ எனக்கு, பார்த்தா சின்ன பூச்சடா நீ எனக்கு.
பார்ப்போம்.
கொத்தவாளி நாளை வெட்டி உன்னை கொள்வேன், கொத்தவாளி நாளை வெட்டி உன்னை கொள்வேன். பார்த்தா சின்ன பூச்சடா நீ எனக்கு, எனக்கு, எனக்கு. ஏய் வாடா வாடா.
வாடா வாடா என்று பேசுறாய் என்னடா? வாடா வாடா என்று பேசுறாய் என்னடா? பக்கிரி பையன் உன் நாக்கை அழைக்கிறேன், பக்கிரி பையன் உன் நாக்கை அழைக்கிறேன். வாடா வாடா வாடா. மாமா எப்படி கிறிஸ்டன்?
பாபா என்ன மச்சான், என்ன பண்ண? எனக்கு தெரியும் மச்சான்.
ஆ என்ன?
மச்சான் சும்மா சொல்லணும்.
ஆ நல்லா கிழிச்சிட்டேன்.
நல்லா கிழிச்சிட்டியா? சுத்தமா கிழிச்சிட்ட.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குறவுன்னா கிழிப்பாங்க.
இல்லப்பா, ஒரு வேலையை ஒழுங்கா
ஆ ம் சராசந்தான் உன் மேல கையை வச்சு
ஏய் வாடா.
ஏய், உன்ன மாதிரி ஒரு பையன் கிழிக்க முடியாது.
கிழிச்சு போட்டேன்.
ஏன்னா போய் நார் மட்டும் கிழிக்கலாம்.
ஏய் ஏய் பீமா, ஏய் வாடா வாடா கெட்டி காரனா நான் எதிரே. வாடா வாடா கெட்டி காரனா நான் எதிரே.
அடி அவனு.
அடிய மும்முர ஓட்டி விடுகிறேன். வாடா வாடா கெட்டி காரனா எதிரே எதிரே. வாடா வாடா.
சண்டைக்கு வந்தாய மூடா, உன் சங்கதி தெரியும் போடா. சண்டைக்கு வந்தாய மூடா, உன் சங்கதி தெரியும் போடா. உன்னை தெரியாத போடா, என் காலுக்கு போடா.
என்ன மச்சான் கிழிச்சிட்டியா?
கிழிச்சிட்டேன் கிழிச்சிட்டேன்.
எனக்கு தெரியும்
மறுபடி
ஏய், என்ன கீழ்க்க சொன்னா கையாடுது கால் ஆடுது.
என்ன?
டேய் டேய் டேய், இவன் சண்டைக்கு வரவன் கிழிச்சு நல்லா.
ஏய் கண்ணா, நீ அல்ல, இந்த வீமன் அல்ல, எத்தனை பேர் வந்தாலும் என்னை அசைத்து பார்க்க முடியாது.
ஆ ஏங்க
ஏய் முடிந்தால் என் கைவீரல் மடக்க உன்னால் ஆகுமா?
ஏன்
என் கைவீரல் மடக்க உன்னால் ஆகுமா? சூளக்கரியை கண்ட சிங்கம் பையன் வெகுமா? சூளக்கரியை கண்ட சிங்கம் பையன் வெகுமா? உன்னை காலினாலே கட்டிடுவேன், காட்டில் மிக தூக்கிடுவேன். காட்டினாலே காலினாலே கட்டிடுவேன், காட்டில் மிக தூக்கிடுவேன். மாலை கொட்டை அது பறக்கிடுவேன், சிலத்திடுவேன், கைத்திறம் மடக்க உன்னால். ஏய்
என்ன மாமா என்னை பார்த்து ஏழு
ஏமா
ஏ ஏ ஏ
செய்கிறான்?
உன்னை போன்று எத்தனை இமயமல் சென்றாலும் எத்தனை பேர் கிடைத்தாலும் அவனை அசத்து மீண்டும் மீண்டும் ஒன்றாக இருக்கிறான்.
ஆ ஆ ஏன் உயிரோடு வருகிறான்?
நீ கீசி கீசி போடுற, மீண்டும் ஒன்றாகி சண்டைக்கு வரான்.
ஆமா, ஏன், என்ன காரணம்?
அவன் பிறக்கும் போதே இரண்டு பிளவாக பிளந்தவன், இரண்டு தாய்க்கு பிறந்தவன்.
ம் அப்புறம் அது ம் ம்
ஆ ஆ
ஆகையால சரதேவி தான் எடுத்து ஒன்றாக்கி இருக்கின்றார்.
ஓஹோ.
ஆகையால நீ சண்டை போட்டு அவரை கிழிக்கும் நேரத்தே கடைக்கண்ணா என்னை பாரு, நான் என்ன செய்யணும் அது போல் செய், அவன் இறந்து விடுவான்.
ஆ நேரத்தில் உன்னை பார்க்கணும். ஆ இதானே? சரி சரி.
ஏய் வாடா.
விடா.
வா.
கிழிச்சிட்டேன், கிழிச்சிட்டேன்.
முடிந்ததா?
என்ன?
சராசந்தன் மாண்டான்.
ஆமா, சிறசாலையே.
இருந்தாலும் அரசர்கள் எல்லாம் ராஜாக்கள் எல்லாம் சிறை வைத்திருக்கின்றார்.
ஆமா.
சிறையை மீட்டு விடு, அவர் நாட்டுக்கு செல்லட்டும், அவரை அழைக்கலாம், புறப்பட போகலாம்.
ஆ ஆ அப்படியாகட்டும், புறப்படுங்க.